நம்ம வண்டியோட டாப் ஸ்பீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறோம் 134ல் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ 145 வரைக்கும் நான் ஏற்றிருக்கேன் R15 version 2வை. ஸோ இன்றைக்கி அதை செக் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்கு.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
Hello guys, welcome back to our channel. நான் உங்கள் ரைடர் சூர்யா. ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்லேருந்து கீழே இறங்க போகிறோங்க. ஸோ கொடைக்கானல்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒட்டச்சத்திரம் வழியாக நம்ம கீழே இறங்க போகிறோம். ஹைவே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இப்போ எதுக்கு இங்கே போகிறோம்னா பெட்ரோல் போட. ஏன்னா பெட்ரோல் போடாமல் நான் போயிட்டேன். ஸோ போகிற வழியில எங்கேயா நின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இதிலே பெட்ரோல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னா நம்மளோட R15 version 2 2011 model எவ்வளோ ஸ்பீட் போக போகுது, அதேமாதிரி எவ்வளோ மைலேஜ் தருது, R15 version 2 வச்சிருக்கவங்களுக்கு வந்து யூஸா யூஸ் இல்லையா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது.
ஒரு 500 normal போடுங்க.
மொத்தமாக சொல்கிறதா இருந்தால் ஒரு 9-10 வருஷம் ஓனர்ஷிப் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது.
95ன்னு ஒன்று வந்துச்சுன்னா போயிட்டு
என்னடா 10 வருஷம் வண்டி ஒரே நாளில் சொல்ல போறியா, ஒரே வீடியோவில் சொல்ல போறியானா இல்லை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஸ்பீடு அப்புறம் மைலேஜ் எவ்வளோ கிடைக்குது அதை பற்றி தான் இதில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன வண்டி வச்சிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எனக்கு என்னோட ஃபேவரட் பைக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிமாலயன் தான். ஸோ ஹிமாலயன் 450 தான் என்னோட ஃபேவரட் பைக். கூடிய சீக்கிரத்தில் நம்ம அந்த பைக் எடுத்துருவோம்.
சிவானந்த போயிடலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம R15 version 2 நம்மளோட பிங்கி தான். ஸோ பிங்கி எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிங்க் கலரில் ஹார்ட் கொடுத்தீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எத்தனை பேருக்கு நம்ம பிங்கியை பிடிச்சிருக்குன்னு. ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா 10K சப்ஸ்கிரைபருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1000 சப்ஸ்கிரைபர் தான் தேவைப்படுது. ஸோ பார்க்குற எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா 131 போயிட்டு இருக்குங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பைக்கில் வந்து 145 வரைக்கும் நான் ஓட்டியிருக்கேன். ஸோ ஏன்னா அதான் இதோட நான் டாப் ஸ்பீடாகவே வச்சுருந்தேன். ஏன்னா ஒரு 150 cc வந்து ஒரு 140 போகிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு. அதுவும் நம்மளோட பழைய மாடல் R15 version 2 நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2000 லெவலோட லாஸ்ட்டில் உள்ள வண்டி இது. ஸோ இதை வச்சு ட்ராவல் போகிறதே பெரிய விஷயம். ஏன்னா நான் ட்ராவல் போகிறதே நிறைய பேர் இதை வச்சு கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து ஸ்பீடு இது ஓகே. ஏன்னா 140ங்கிறது அதிகம் தான், ஒரு 100க்கு மேலே போனாலே அதிகம் தான். ஸோ எனக்கு இது ஓகே. அதேமாதிரி நம்ம வண்டி வந்து மைலேஜ் எவ்வளோ கொடுக்குது ப்ரோ? ஏன்னா மைலேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது தான், ப்ரோ மைலேஜ் என்ன கொடுக்குது, மைலேஜ் என்ன கொடுக்குது, மைலேஜ் என்ன கொடுக்குது, பேக் பெயின் இருக்கா, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேட்கிங்க. ஸோ நிறைய கமெண்ட்ஸ் ப்ரோ உங்கள் வண்டி மைலேஜ் என்ன கொடுக்குது அதுதான். ஸோ நம்மளோட வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 100க்குள்ளேயே நம்ம க்ரூஸ் பண்ணி ஓட்டுறோம். ரொம்ப க்ரூஸ் பண்ணாமல் நார்மலாக டீசெண்டாக ஓட்டுறோம் அப்படின்னா கரெக்டாக என்னோடய வண்டி பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டர்ஸ் கிடைக்கும் ஒரு லிட்டருக்கு. ஸோ ரொம்ப க்ரூஸ் பண்ணுறேன், ஒரு 100க்கு மேலே க்ரூஸ் பண்ணுறேன், விட்டு விட்டு க்ரூஸ் பண்ணுறேன், இந்த மாதிரி க்ரூஸ் பண்ணுறேன்னா ஒரு 30 கொடுக்குங்க. அப்படியே ட்ராப் ஆயிரும். ஒரு 50 இது ட்ராப் ஆயிரும், 15 ட்ராப் ஆயிரும். ஸோ என்ன ரீசனாக நம்ம ஓட்டுறது, ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக ஓட்டு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா 124ல் நம்ம வண்டி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து போயிட்டே இருந்தாலும் நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா டக்குன்னு மைலேஜ் அடி வாங்கிரும். ஸோ இது நம்ம வண்டி மட்டும் இல்லை, எல்லா வண்டியுமே அப்படி தான். V3 V4 வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது கொஞ்சம் ஆப்போசிட். அது வந்து நல்லா ஸ்பீடாக போனாலுமே மைலேஜ் அந்தளவுக்கு குடிக்க மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் தெரியல. ஸோ உங்கள் வண்டி எப்படி அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நீங்கள் என்ன வண்டி வச்சிருக்கீங்க, அதோட மைலேஜ் என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிட்டுறேன் உங்களோட வண்டி எவ்வளோ மைலேஜ் தருதுன்னு. ஸோ அப்போ நம்மளோட வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 45, சரிங்களா, ஒரு லிட்டருக்கு 45 கிலோமீட்டர் போகுது. ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 145 வரைக்கும் போகும். ஸோ 146 வரைக்கும் போகும்.
ஆனால் அது எனக்கு அப்ராக்சிமேட்டாக தெரில. ஒரு 145 போகும், சரிங்களா? ஏன்னா ஒரு நிமிஷம் ஒரு செகண்டில் 146 காமிக்கும், ஆனால் 145 சாலிடாக போயிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ 145 கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரோ வண்டியோட கலர் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, போலீஸ் பிடிக்க மாட்டாங்களா? ஸோ இந்த மாதிரி கமெண்ட்ஸ் நிறையா இருக்குது. நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் கேட்குறீங்க, நேரில் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு ப்ரோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வண்டி கலர் சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த வண்டி நம்மளோட நேமில் இருக்கணும். ஸோ இப்போ என்னோட நேமில் தான் இந்த வண்டி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓவில் போயிட்டு நம்ம வந்து இப்படி ஒரு ஃபார்ம் 96 நினைக்கிறேன் சம்திங் ஏதோ தான் நான் அதை அட்டாச் பண்ணுறேன் இதோட. ஸோ அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி என்னென்னா நம்ம வண்டியோட ஃபஸ்ட்டு கலர் என்ன கலர் இருந்துச்சோ அதை காமிக்கணும். அது கூட ஒரு ஃபுல் ஃபோட்டோ எடுத்துக்கணும். அதுமாதிரி நம்ம நெக்ஸ்ட் கலர் மாற்றிட்டு வந்த பிறகு அது கூட ஒரு ஃபோட்டோவும் அதையும் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓவில் காமிச்சோனாலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் பேப்பரில் வந்து இந்த கலருக்கு மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க இது தந்துடுவாங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 1300 ரூவா இதுக்கு செலவாகும், சரிங்களா? அதுமாதிரி எக்ஸாஸ்ட் மாற்றணும் ப்ரோ, நான் வந்து என்னோடய சைலன்சர் மாற்றலான் இருக்கேன், என்னோடய எக்ஸாஸ்ட் மாற்றலான் இருக்கேன். ஸோ எக்ஸாஸ்ட்லாம் நீங்கள் மாற்றலாம், பட் 80 டெசிபலுக்கு கீழே தான் இருக்கணும். அவங்களோட எக்ஸாஸ்ட் வந்து வர சவுண்ட் பார்த்தீங்கன்னா 80 டெசிபல் கீழே இருந்துச்சு, ஆனால் நீங்கள் நல்ல மாடலான எக்ஸாஸ்ட் போட்டிருக்கீங்கன்னா பிரச்சனை கிடையாது. 80 டெசிபிளுக்கு மேலே எந்த இது போகுதோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது அஃபர். ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதுக்குமே பார்த்தீங்கன்னா அப்ரூவல் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் 80 டெசிபிள் கீழே தான் வருது, ஆனால் வந்து வேறு ஒரு ப்ரொஜெக்டர் போட்டோ வேறு ஒரு எக்ஸாஸ்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் அதுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஆர்டிஓவில் போயிட்டு வண்டி மாடிஃபை பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு அதோட டெசிபிள்ஸ் சவுண்ட் செக் பண்ணிவிட்டு வந்து அந்த ப்ரூஃபை காமிச்சிங்கனாலே அதுக்கும் அப்ரூவல் கொடுத்துருவாங்க. மோஸ்ட்லி எக்ஸாஸ்ட் மாற்றாம வண்டி ஓட்டுங்க, மைலேஜும் அடி வாங்காது, இன்ஜின் ட்ராப் ஆகாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வண்டி ஸ்டாக்கில் என்ன இருக்கோ அதை வச்சு ஓட்டுங்க. நான் கேரியர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த கேரியருக்கான அடிக்கடி கேட்பாங்க, நிறைய போலீஸ்காரங்க கேட்பாங்க, என்ன தம்பி கேரியர் வச்சுருக்க, ஊர் ஊராக போயிட்டு ஏதாவது வியாபாரம் பார்க்குறியா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நிறையா ஃபன் இருக்கும்னு வைங்களேன். நிறைய பேர் பார்க்கும்போது அதை சொல்லுவாங்க, என்ன ப்ரோ ஏதாவது சேல் பண்ணுவீங்களா ஃப்ரீ டைமில் அப்படிம்பாங்க. அந்த கேரியர் மட்டும் தான் பிரச்சனை. நம்ம கேரியர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட V2க்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம V2க்குன்னே ரெடி பண்ணி ஆல்ட்ரு பண்ணி லைட்டாக ஷால்ட்ரிங் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் அதை கலத்த மாட்டேன். ரெண்டா அடிக்கடி நம்ம கலத்தி கலத்தி மாட்டினா வந்து பார்த்திங்கன்னா லூஸ் ஆயிரும். ஏதாவது ட்ரிப் போகும்போது பார்த்திங்கன்னா லூஸ் ஆகிட்டுனா பாக்ஸ் பின்னால் விழுந்துருச்சு, இல்லை கேரியர் கலந்துருச்சு அப்படின்னா அது நம்மளுக்கு பெரிய சிக்கலாயிரும். ஸோ அதனால் ஷால்ட்ரிங் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இது எனக்கு ஓகே. இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது கிளியர் ஆகிருக்கும். ஸோ இவ்வளோ நேரம் நான் சொன்னது உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம சேனலை வந்து தொடர்ந்து நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ அதில் ஸ்க்ரீன்ஷாட் காமிக்கிறேன். ஸோ ஒரு 100ல் 21%ஓ 23%ஓ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. மிச்சம் எல்லாரும் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தயவுசெய்து எல்லாரும் போகும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டு அப்படியே போங்க. ஏன்னா வீடியோ முடியல, சரிங்களா? இது அதுக்கப்புறம் ப்ரோ வந்து மிரர்லாம் கேட்குறீங்க. ஸோ மிரர்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாக் மிரர் தான் ஒட்டிகிட்டு இருக்கேன். ஹேண்டில் பேர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்களா ப்ரோ? ஏன்னா இந்த வண்டி வச்சு நீங்கள் ட்ரிப் போகிறீங்க, உங்களுக்கு பேக் பெயின் இருக்குமா அந்த மாதிரி கேட்குறீங்க. ஸோ ஹேண்டில் பேர்லாம் இன்க்ரீஸ் பண்ணல, இதே ஹேண்டில் பேர் தான். அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஹேண்டில் பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ப்ராப்ளமும் இருக்குது. ஆனால் அதை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். அதிகமாக பெயின் ஆகும், ஆனாலும் இருக்கட்டு அப்படின்னு சொல்லி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஹிமாலயன் எப்போ ப்ரோ எடுக்கிறீங்க அப்படின்னா, ஸோ ஹிமாலயன் பார்த்தீங்கன்னா புது ஹிமாலயன் வந்துருச்சு. அதனால் பழைய ஹிமாலயன் ஷோரூமில் இல்லை.
எனிவேல் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாக இருக்க ஒரு ஹிமாலயனா செகண்ட் ஹேண்ட்ஸில் பார்த்து தான் எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ என்ன பைக் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன் ஃபஸ்ட்டு. ஸோ டாமினோரா, ஹிமாலயனா, அப்புறம் சுசுக்கியில், ஸோ இந்த மாதிரி அட்வென்ச்சர், அப்புறம் KTM Duke Adventure 390, so இந்த மாதிரிலாம் யோசிச்சு வச்சுருந்தேன். பட் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சேர்த்து ஹிமாலயன் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ அதனால் ஹிமாலயனுக்கு போயிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்திருக்கும். ஸோ எப்படி ட்ரிப் போகலாம் அந்த மாதிரி எல்லாம் வந்திருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ட்ரிப் எப்படி எப்படி போகலாம், ஸோ என்னென்ன பட்ஜெட்டில் பண்ணலாம், எங்கெங்கே ஸ்டே பண்ணலாம், எங்கெங்கே ஃபுட்டு ரேட் கம்மி பண்ணலாம், இதை பற்றி சொல்கிறேன். எப்படி ஒரு பட்ஜெட்டில் ஒரு ரைடு போகலாம்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ தயவுசெய்து ஒரு 100 லைக்காக வர்ற மாதிரி எல்லோரும் பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணிடுங்க. ஓகே.